பேர்?
நரேஷ்குமார்.
உங்கள் அப்பா பேர்?
பூபதி.
எந்த ஊர் இது?
சேலம் மாவட்டம் சின்னனூர் கிராமங்க.
சின்ன இது ஷெட்டு போட்டிருக்கீங்க பக்கத்தில், ஆடு குட்டிங்கெலாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இது என்ன ஆடு?
இது பார்த்தீங்கன்னா ஓ சேலம் கருப்பு.
கருப்பாக இருக்கு எல்லாமே. சேலம் கருப்புங்கிற வெள்ளாட்டு இனத்தை சேர்ந்தது.
சேலம்
இது எல்லாமே கருப்பு. இது வந்து கிடாயா வாங்கியிருக்கீங்களாட்டிருக்கு?
எல்லாமே இருக்கிறது எல்லாமே ஆண் தான் கிடையாது.
கிடாயா வாங்கியிருக்கீங்க. யூஸ்வலாக ஆடு பட்டி வளர்த்துனா கெடாயும் பட்டியும் சேர்த்து தான் வளர்த்துவோம். ஆனால் இதில் நீங்கள் கெடா குட்டியாக வாங்கியிருக்கீங்களா, எதனால?
இது நம்ம பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்முக்காக வாங்கியிருக்குங்க. இதை கொஞ்ச நாள் 5 to 6 month வச்சுருந்துட்டு நாம் அடுத்தது இதை விற்றுட்டு இதே மாதிரி 15 20 இதே மாதிரி லெவலில் மறுபடியும் வாங்கி மறுபடியும் வளர்த்து விற்றுருவோம்.
ம் ஓகே. இப்போ நீங்கள்
கண்டினியூஸாக நம்ம ப்ரீடிங் எடுக்காமல் வாங்கி வளர்த்தி விற்றுறதுங்க.
விற்றுறது, அதாவது ஒரு இப்போ வாங்கி வந்து அடுத்த 6 மாதத்தில் விற்றுட்டு அடுத்த ஒரு இன்கம் வந்துடும்.
ஆ விற்றுட்டு ஆமாம், அதில் ஒரு இன்கம் என்னவோ அதை பார்த்துட்டு மறுபடியும் இது மறுபடியும் விற்றுருவோம்.
அப்படியே நீங்கள் வாங்கி விற்றுறது வைக்கிங்க, அதுக்காக வாங்கிட்டீங்க.
அதுக்காக தான்
இந்த ஷெட்லாம் போட்டிருக்கீங்களா? ஏற்கனவே போட்டிங்களா? இப்போ போட்டுருங்களா?
இப்போ இந்த ஷெட்டு ஏற்கனவே போட்டிருந்ததுங்க.
ம்
இப்போ இந்த இது மட்டும் ஃபென்சிங் மட்டும் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கோங்க.
சுற்றி ஒயர் ஃபென்சிங் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சுற்றியும் போட்டு, ஏன்னா கையில் பிடிச்சிட்டு போய் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால இது போட்டனால இதுக்கு நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க.
ம் ம் எத்தனைக்கு எத்தனை போட்டிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா அகலம் 17 அடியும் நீட்டம் 25 அடியும் வருதுங்க.
ம்
இந்த ஃபென்சிங் இது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 10 ரூபாய் 50 காசு வருது ரேட்டு.
ரேட்டு. ம் இப்போ நீங்கள் குட்டி வாங்கினீங்களா, என்ன ரேட் ஆகுது?
இது பார்த்தீங்கன்னா குட்டி வாங்கி நம்ம இடத்துக்கு எடுத்துட்டு வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் சேர்த்தி 3000 வருதுங்க.
3000 வருது.
3000
இப்போ இதுக்கு வந்து இப்போ என்ன ஆவரேஜ் ரேட் இருக்கும்?
ஆவரேஜ். இப்போ 10 kg வருங்க ஆவரேஜாக 10 kg.
ஒரு 10 kg வரும். இப்போ இது வந்து ஏற்கனவே வளர்த்துருக்குங்கிறீங்களே, அதுக்கு என்னென்ன தீவனம் கொடுத்தீங்க?
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடலக்கொடி கொடுப்போம், அதுக்கப்புறம் கோஸ் 3, அப்புறம் சோளத்தட்டு, வேலி மசால் கொடுப்போம்.
ம் ம்
அப்புறமேட்டு நம்ம தோட்டத்தில் என்ன விளையுதோ குச்சி வச்சுருக்கோம், குச்சி தழை போடுவோம்.
விவசாய கழிவுகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க.
அது முழுமையாக பயன்படுத்திக்கிறோம்.
அதனால் வெளியே போடாமல் வீண் பண்ணாமல் இது
வீண் பண்ணாமல் இதுக்கு நாம் கொடுக்குறோம்.
பயன்படுத்திக்கிறீங்க. அந்த விவசாய கழிவுகள் தான் அங்கே போர் போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், தேவையான அளவுக்கு நம்ம சேமித்து வச்சு.
கடலக்கொடி, வேறு என்ன வச்சுருக்கீங்க?
கடலக்கொடி இருக்குது, தட்டு இருக்குங்க.
இந்த பக்கமும்.
அதுக்கப்புறம் உளுத்தம் பொட்டுலாம் கொஞ்சம் வச்சுருக்கோங்க.
ஆ
அப்புறம் கொள்ளு பொட்டு,
ம்
கிழங்கு சீவி அந்த மேல் லேயர் எடுத்து வச்சுருக்கோங்க.
சரி.
அது கொஞ்சம் வைப்போம். எல்லாம் கலந்து ஒரு ஒரு வாட்டி ஒன்று ஒன்று கலந்து
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அந்த மாதிரி தீவனம் கொடுப்பீங்க?
ஒரு 4 to 5 times கொடுப்போம் ஒரு நாளைக்கு.
பசுந்தீவனம் எத்தனை, கலப்பு தீவனம் எல்லாம்?
இல்லை ஒன்று ஒன்று ஒரு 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 வாட்டி. காலையில் இப்போ பசுந்தீவனம் கொடுக்கணும்னா அடுத்தது கடலக்கொடி கொடுப்போம்.
ம் ம்
அதுக்கு அடுத்தது சோளத்தட்டு சேம்பர் இருக்குது, அதில் நறுக்கிட்டு இதில் போட்டுருவோம்.
ம் ம்
அந்த மாதிரி இப்போ காலையில் கொடுத்ததை அடுத்த ரவுண்டு வேறு ஏதாவது மாற்றி மாற்றி கொடுப்போங்க.
Okay okay. கலப்பு தீவனம் கொடுக்குறீங்களா? கலப்பு தீவனம் எதுவும் கொடுக்கல.
கிடையாது, காசுக்கெலாம் எதுவும் வாங்கி போடுறதில்ல.
நீங்கள் காசு வாங்கி எதுவும் போடல. வேளாண்மை கழிவுகளை மட்டும்தான் பயன்படுத்திக்கிறீங்க.
வேளாண்மை கழிவு மட்டும்தான்.
Okay okay. நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க.
மாடும் வச்சுருக்கோம், கோழி இருக்குது, ஆடு தான் மெயினாக. இப்போ இந்த மாதிரி ஷெட்டு போட்டு பண்ணுறது ஆடு மட்டும்.
மாட்டுக்கு போட்ட தீவனம் மிச்சம் ஆகுது காட்டுக்கு போட்டுருவீங்க.
ஆமாம், இல்லை ஆட்டுக்கு போட்டுட்டு மீதியாக இருந்த மாட்டுக்கு போடுவோம்.
வீட்டுக்கு மாட்டுக்கு போடுவீங்க.
மீதி இருக்கிறத நம்ம கழிவில் கொண்டு போய்.
சரி, இந்த 3 மாதத்துல நீங்கள் என்னென்ன பராமரிப்பு செய்வீங்க? என்ன நோய் வரும்?
நோயின்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் வரதில்லை.
ம்
நோய் அவ்வளோக்கா நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. நம்ம கரெக்டான சமயத்தில் பூச்சி மருந்து என்ன மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுறோங்கிற பட்சத்தில் நமக்கு நோய் தாக்கமோ இல்லை இழப்போ எதுவும் பெருசாக இந்த ரகத்துக்கு கண்டிப்பாக கிடையாது.
ம் ஓகே. இப்போ அதனால் இப்போ நீங்கள் 3 மாதம், இப்போ 6 மாதம் கழிச்சு விற்றீங்களா? இப்போ என்ன ரேட்டுக்கு விற்பீங்க?
இப்போ வாங்கினதுலேருந்து நம்ம 6 மாதம் கழித்து நம்ம விற்கிறோன்னா 6000லேருந்து 6500 7000 ரூபாய்க்குள்ளே ஆவரேஜாக ஒரு 6500 வரும். இப்போ 6500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
6500 இருக்கும். இப்போ நீங்கள் 3000 ரூபா காயிங்களா, அடுத்து 3500 ரூபா அந்த 3 மாதத்தில் ஒரு பில்லு.
3 மாதத்தில் நமக்கு ஏர்ன் பண்ண முடியும்.
அப்போ அந்த வேளாண்மை கழிவுகளை கணக்கு போட்டாக்க இப்போ லாபம் குறையுமா?
இல்லை, நம்ம தனியாக வாங்கி போட்டால் கண்டிப்பாக லாபம் குறைங்க. நம்ம இருக்க கழிவை நம்ம உபயோகமாக பயன்படுத்துகிறோன்ற பட்சத்தில் நமக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
ம் பிரச்சனை வராது.
வராது.
இதுக்கு தனியாக ஒரு ஆள் பராமரிப்பு செலவுலாம் இல்லை.
இல்லை, தேவையில்லைங்க. காலையில் எந்திரிச்சு இதுக்காக ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் செலவு பண்ணக்கூடிய டைம் 1 hour அவ்வளோதான் இருக்குங்க. காலையில் ஒரு 10 நிமிஷம் கீழே இறஞ்சிருக்கிறதுலாம் ஒரு 1/4 மணி நேரம் இது பண்ணிட்டோம்னா ஒரு வாட்டி தீனி போட்டு தண்ணி வச்சுருவோம்.
ம் ம்
அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 to 3 hours கழிச்சு ஒரு 5 minutes to 10 minutes அந்த மாதிரி
அதனால் இது லாபகரமானது.
இது நமக்கு லாபகரமானதாக இருக்கும்.
ஒரு விவசாயி போடணுன்னா அது வைக்கலாம்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக விவசாயி கண்டிப்பாக பண்ணலாம், இதை பண்ணலாங்க, கண்டிப்பாக லாபகரமானது.
பண்ணலாம், லாபகரமானது. என்னென்ன பசுந்தீவனம் வளர்த்துருக்கீங்க?
இப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே கோ 4 இருக்குது, கோ 3 இது.
இது இப்போ நீங்கள் போட்டுக்கிறது. ம்
அதுக்கப்புறம் வேலி மசால் இருக்குது.
இது வேலி மசாலா.
ஆமாம், அந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா சோளத்தட்டு இருக்குது.
சரி.
அகத்தி அப்படியே சோளக்காட்டு ஓரமாக இருக்கிறது ஃபுல்லாக அகத்திங்க.
ஓகே. இப்போ எல்லா தீவனமும் மாட்டுக்கும் போட்டுருக்கீங்க, ஆட்டுக்கும் போட்டுக்கிறது.
ஆட்டுக்கும் போட்டுக்கோங்க.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
மாடு 2 இருக்குங்க.
ம்
மாட்டுக்கும் போடுவோம், ஆட்டுக்கும் போடுறது. இது போதுமான அளவாக இருக்குது.
எதுக்காக கோஃபோரும் வேலி மசாலும் கலந்து போடுறீங்க?
இப்போ அதில் 3 பங்கும் வேலி மசாலில் ஒரு பங்கும் போடும்போது இதில் புரத சத்து அதிகமாக இருக்கனால நமக்கு வெயிட் கெயின் சீக்கிரமாக கிடைக்குன்றதுனால இது ரெண்டும் கலந்து யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதனால 2 தீவனமும் கலந்து போடுறீங்க.
ரெண்டும் கலந்து கொடுக்குறோம்.
சரி.
ம்.
13.1 வருது. அப்பா பாத்தியா, 13.1 வருது.
இந்த இந்த குட்டி வந்து
13 கிலோ இருக்குங்க.
13 கிலோ வருது வே பண்ணி பார்த்தாக்கா. இந்த மாதிரி ஒவ்வொரு இது ஆட்டியும் எடை குட்டியும் எடை போட்டுருவீங்க. எடை போட்டு
ஆமாம், குட்டி ரெகுலராக மாதம் ஒரு வாட்டி ரெகுலராக எடை போட்டுக்கிட்டு கெயின் இருக்குன்னு மாதம் ஆனால் எவ்வளோ வருதுன்றதை பார்ப்போம்.
எவ்வளோ வெயிட் கெயின் இருக்குன்னு பார்ப்பீங்க. வணக்கம் டாக்டர். என்ன ஆடுலாம் எடை போட்டுட்டு இருக்கீங்க, எதுக்காக ஆட்டை?
டிவார்ம் பண்ணுறதுக்கு தாங்க சார்.
ஓகே.
ஒழுங்காக டிவார்ம் பண்ணணும். கரெக்டான வெயிட்டுக்கு டோஸ் கொடுக்கணும் சார். சப்போஸ் கம்மியாக டோஸ் கொடுத்துட்டோம்னா வார்ம்ஸ்லாம் ஒழுங்காக வந்து கில் ஆகாது சார். ஸோ வெயிட் கெயின் வந்து அஃபெக்ட் ஆகும்,
இறந்து போகாது. அப்போ வந்து நம்ம பண்ணுற டிவார்மிங் வந்து அதுக்கு இதாக இருக்காது, எஃபெக்டிவாக இருக்காது.
எஃபெக்டிவாக இருக்காதுங்க சார். அதே மாதிரி கொடுக்குற டிவார்ம் வந்து ரொட்டேஷ்னல் டிவார்மிங்னு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க சார். அதாவது ரெசிஸ்டன்ஸ்க்காக மாற்றி மாற்றி தான் சார் கொடுக்கணும் கொடுக்கணும் சார்.
ரொட்டேஷனில் கொடுக்கும், இல்லாட்டி இம்யூனிட்டி வந்துடும்.
இம்யூனிட்டி கேட்காதுங்க சார்.
அடுத்த தடவை அந்த மெடிசன் கொடுத்தா கேட்காது.
ஆமாங்க sir.
ஓகே, thank you doctor.
என் பேர் செல்விங்க.
வீட்டுக்கார பேர்?
பூபதி.
எந்த ஊர்?
சின்னனூருங்க.
சின்னன்றா?
ஆ,
இது என்ன இந்த கையில் ஏதோ மூலிகை மாதிரி வச்சுருக்கீங்களே, என்ன இது முள்ளுலாம் இருக்கு?
இது காரத்தலைங்க சார்.
எது?
இந்த தலை இதுக்கு ஆடு வந்து கழிஞ்சிச்சுன்னா வயிற்றால போகும்போது காட்டு பக்கம் கிடைக்குங்க சார்.
சரி, இது எங்கே கார, இது எங்கே இருக்கும்? நம்ம காட்டு பக்கம் கிடைக்கும்.
இந்த மாதிரி குத்து குத்தாக இருக்கும்.
சரி,
இந்த இலையை இப்படி பறிச்சிட்டு வந்து இந்த வயிற்றால போகுது இல்லைங்க சார் ஆட்டுக்குட்டிங்களுக்கு, அது இந்த இலையை இவ்வளோ இலை பறித்து அம்மிக்கல்லில் வச்சு ஒரு 50 கிராம் காட்டம் அரைச்சோம்னாக்கா அது 2 தடவைக்கு காலையில் 2 ஐட்டம் அந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டையாக ஒரு கோழி குண்டு சோடு 2 உருண்டை போடணும்.
எதுக்காக? ஆடு. சரி சரி. ம். எவ்வளோனா எவ்வளோ, எத்தனை கிராம் வரும்? ம். அது கூட வேற என்ன வச்சு அரைக்கிறது?
கொட்டைப்பாக்கு களிப்பாக்கு அது ஒரு 5-6 பாக்கு வச்சு இந்த தலையும் அரைச்சி அதுக்கு கொடுக்கணுங்க சார்.
கொட்டைப்பாக்கு. ம், சரி சரி சரி.
2 ஐட்டம் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம்.
ம். எதுக்கு? ஆடு ஆடு கழிஞ்சதுனாக்கா?
ஆமாங்க சார். இது உடனே வந்து நின்று போயிருதுங்க சார்.
சரி, கழிச்ச உடனே நின்றுடும்.
ஆமாங்க சார்.
நீங்கள் இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க,
ஆமாங்க சார். ஊசியும் போடுவோம், இருந்தாலும் இந்த காரத்தலையும் களிப்பாக்கும் கொடுக்குறோங்க சார்.
உடனடியாக கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார்.
கழிச்சல்னா உங்கள் ஆடு குட்டி இறப்பே எதுவும் இருக்கிறது இல்லை.
இல்லைங்க சார், நல்லா டக்குன்னு நின்று போயிருதுங்க சார்.
சொல்ல கொடுத்தாங்க.
கால்நடை பராமரிப்பு துறையில் மருத்துவர் மூலியமாக நமக்கு கிடைச்ச வாங்கினதுங்க.
சரி.
இது இருக்கவும் நமக்கு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ புல் வந்து முழுசாக போட்டால் அது நிறைய கழிச்சு விடுறதுனால இதில் நம்ம கட் பண்ணி போடும்போது நமக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
ம் ம். சரி.
ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக கட் பண்ணிடுறதுனால ஆடோ மாடோ அடி புல் நுனி புல்லுன்னு பார்க்காம ஃபுல்லாகவே கலந்து சாப்பிட்றதுனால நமக்கு இது புல் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறது. இது கண்டிப்பாக நமக்கு பயன்படுதுங்க.
வேஸ்ட் ஆகாமல் இருக்குது, பயன்படுது.
பயன்படுது.
இது என்னதுங்க?
இது உளுத்தம் பொட்டுங்க சார்.
இல்லை மூட்டையில் உளுந்ததுக்கு அப்புறம் அது வேஸ்ட் ஆனது பொழுத்தம் போட்டு.
ஆமாம் ஆமாங்க சார், உளுத்தம் பொட்டுங்க சார். இது கொள்ளு பொட்டுங்க சார்.
இது
இது கொள்ளு பொட்டுங்க சார்.
கொள்ளு தானியம் அடித்து பார்த்து இருக்கிற வேஸ்ட்டு.
ம், கொள்ளு பொட்டுங்க சார். ஆமாங்க சார், வேஸ்ட்டு.
அதுக்கப்புறம்
இது வந்து கிழங்கு வத்தலுங்க சார்.
கிழங்கு வந்து பார்த்தா அது சின்ன சின்ன போட்டது போக மிச்சம் இருக்கிற கிழங்கெல்லாம்.
இது மாட்டுக்குங்க சார். ஆமாம் ஆமாம்,
இந்த விவசாய கழிவுகளை என்ன பண்ணுவீங்க?
ஆட்டு மாட்டுக்கு தாங்க சார்.
ஆட்டு மாட்டுக்கு போட்டுருவீங்க தீவனத்துக்கு.
ஆட்டு மாட்டு. ஆமாம் சார், தீவனத்துக்கு.
ஸோ அதனால வந்து ஒருங்கிணைந்து பண்ணையமாக வச்சிருக்கணும். மாடு, ஆடு, கோழி, விவசாயம்.
மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
விவசாய கழிவுகளை வந்து
விவசாயத்துக்கு அது விவசாய கழிவுகளை இந்த மாதிரி மாடு ஆடுக்கு பயன்படுத்தி அதனுடைய கழிவுகளை திரும்பவும் விவசாயத்துக்கே சைக்கிள் மோட்டர் ரீசைக்கிள் லாபகரமாக இருக்கும்.
பயன்படுத்திக்கிறோம். ரீசைக்கிள் பண்ணுறதுனால லாபம் நம்மக்கிட்டே இருக்கும், வேற எந்த இதுக்கும் பண்ண தேவையில்லை.
பண்ண தேவையில்லை, பயப்படாமல் இதை கொஞ்சம் நம்பிக்கையோட பண்ணலாம்.
எதிர்காலத்தில் இயற்கை விவசாயத்துக்கு தான்.
கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற நம்பிக்கை இருக்குங்க.
சரி, நன்றி.
நன்றி.